அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, வாழ்நாள் முழுவதும் திருமணம் இல்லை, பெண் சுகமும் பெண் சுகம் மட்டும் கிடைக்கும் ஜாதகம். திருமணம் மட்டும் வாழ்நாள் முழுவதும் இல்லாமல் பெண் சுகம் மட்டும் கிடைக்கும் ஜாதகம். இது என்னுடைய நண்பர் ஜாதகம். இதை தெளிவாக விளக்குகிறேன். இவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னாதிபதி ஆறில் தனக்கு பிடிக்காத பகை வீட்டில், எதிருடைய வீட்டில், செவ்வாயுடைய வீட்டில் அவர் இருள் சூழ்ந்த நிலையில் செவ்வாய் வீடு கொடுத்தவனும் செவ்வாயும் நீச்சமாகி உள்ள நிலையில் அவர் இங்கு டிஸ்டர்பாக இருக்கிறார். கூட நண்பர் சுக்கிரன் பக்கத்தில் இருக்கிறார். அதுதான் அவரை வாழ வைப்பதற்கான, லக்னாதிபதி அவர் வாழ வைப்பதற்கான ஒரு ஆறுதல். ஒரு 6 டிகிரிக்குள் சுக்கிரன் இருக்கிறார். ஆனாலும் இந்த சனியுடைய ஒளி இந்த புதன், லக்னாதிபதி புதனுக்கு விழுகிறது. சனி இங்கு 29 டிகிரியிலிருந்து இந்த இடத்தை பார்ப்பார் மூன்றாம் பார்வையாக. இங்கிருந்து பக்கத்தில் உள்ள 6 டிகிரியில் இருக்கும் இந்த புதனையும், புதன் மீதும் அவருடைய ஒளி விழும். அந்த பார்வை ஒளி சுக்கிரன் மீது அதிகமாக விழும் பக்கத்திலே 29 டிகிரியிலிருந்து. அப்ப சுக்கிரனும் அதிகம் கெட்டுவிட்டார் சனி பார்வையில். புதனும் இங்கு கெட்டு போயிருக்கிறார். அங்கு 7 டிகிரிக்குள் புதனும் லக்னாதிபதியும், லக்னாதிபதி ஆறில் மறைந்து விட்டார். இருள் சூழ்ந்த இடம், வீடு கொடுத்தவன் நீச்சம், சனியுடைய பார்வை, கூட சுக்கிரன் இருப்பது மட்டும் அவருக்கு ஒரு வகையில் நண்பர் இருப்பது என்று ஒரு வகையில் சந்தோஷம். இந்த ஜாதகர் இவருக்கு 28 வயது வரை குரு தசை நடந்துள்ளது. குரு தசை, குரு ஏழாதிபதி, நண்பர்கள், மனைவி, கூட்டாளி கொடுக்கிற கிரகம். அவர் ஏன் திருமணத்தை கொடுக்கவில்லை 28 வயது வரை? ஏனென்றால் குரு ராகுவுடன் ஒரே டிகிரி, ராகு 11 டிகிரி, இந்த பூமியுடைய நிழலான ராகு, ஆழ்ந்த இருட்டான ராகு 11 டிகிரி, குரு 11 டிகிரி, ஒரே டிகிரிக்குள் அவர் முழுவதும் தன்னுடைய ஒளியை இழந்து விட்டார் குரு. அப்ப ஏழாம் அதிபதி அங்கு ராகுவோடு கெட்டு போய்விட்டார். எனவே குரு தசையில் இவருக்கு திருமணம், நண்பர்கள், மனைவி, கூட்டாளி 28 வயது வரை திருமணம் நடக்கவில்லை. 28 வயதிற்கு பிறகு நடந்த தசை சனி தசை 2027 வரை நடக்கிறது. அந்த சனி தசை அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக இருக்கிறார். அந்த சனி அட்டமாதிபதியாக இருந்து கொண்டு அவருடைய தன்னுடைய சுகம் சார்ந்த விஷயங்களை வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக இந்த போகஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போன்று குழந்தை ஸ்தானத்தை, புத்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குழந்தையை பிறக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்பது அவருடைய விதி. குழந்தை ஸ்தானத்தை பார்த்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறார். இங்கு ஒரு புத்திரஸ்தானத்தில் நீச்ச கிரகமும் இருக்கிறது.
இப்படி இருக்கும் பொழுது அதே மாதிரி புத்திரஸ்தானத்தை செவ்வாவும் பார்க்கிறார். புத்திரகாரகனும் குருவும் இங்கு ஒரே 11 ராகுவோடு ஒரே டிகிரியில் பலமிழந்து விட்டார். எனவே இவருக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என்பதற்காகவே இவருக்கு திருமணத்தை தடுக்கின்ற அமைப்பு கிரகநிலை இவருக்கு இருக்கிறது. அப்ப சனி தசையும் இவருக்கு குழந்தையை கொடுக்கக்கூடாது, புத்திரஸ்தானத்தை பார்க்கிறது. இதனால் தான் இவருக்கு இந்த சனி தசையும் தொடர்ந்து இவருக்கு திருமணத்தை கொடுக்காமல் அந்த சனி தனக்கு பிடிக்காத சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார், டிஸ்டர்பா எரிச்சலா இருக்கிறார். அந்த வீடு கொடுத்தவனும் சூரியன் இங்கு நீச்சமாக இருக்கிறார். அது போன்ற அமைப்பில் சனியும் இங்கு பாதிப்படைஞ்சிருக்கிறார். எனவே இந்த சனி தசையும் இவருக்கு திருமணத்தை கொடுக்காமல் தடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இப்பொழுது அவருக்கு 45 வயது. இவருக்கு பெண் சுகம் மட்டும் கிடைக்கிறது. எப்படி கிடைக்கிறது என்றால், 7ஆம் இடம் நார்மலாக கெடாமல் நார்மலா இருக்கு. 7ஆம் இடம் என்பது வீரியத்தை, பெண் சுகத்தை கிடைப்பதற்கான அந்த இடம் 7ஆம் இடம், களத்திர வீடு 7ஆம் இடம். அதே போன்று காரகன், களத்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் 6இல் மறைய மாட்டார். அவர் நண்பரோடு சேர்ந்திருக்கிறார் 6 டிகிரிக்குள். அதனால் அவர் 6இல் மறையாதது ஒன்று, நண்பரோடு சேர்ந்து இருப்பது ஒன்று. அவரும் பெண் சுகத்தை பெறுவதற்கான அந்த பலத்துடன் தான் இருக்கிறார். அந்த பெண் சுகம் நீச்ச பெண் வழிகளில் கிடைக்கிறது. ஃப்ரெஷ்ஷான பெண் இல்லாமல் நீச்ச பெண், ஏற்கனவே திருமணமான வயதானவர்கள், அது போன்ற ஒரு நீச்சம் விதவைகள், அது போன்ற பெண்ணோடு அவருக்கு சுகம் கிடைக்கிறது. ஏனென்றால் அவர் சனியுடைய அந்த வயதான விதவைகளான இது போன்ற பெண்கள் வந்து சனியுடைய பார்வையில் இந்த சுக்கிரன் இருப்பதால், சுக்கிரன் ஒரு டிகிரிக்குள் இந்த சனி பார்ப்பதால் இது போன்ற சுகங்கள், முரண்பட்ட சுகங்கள், சமூகம் ஏற்றுக்கொள்ளாத அது போன்ற வயதானவர்களோடும் அது போன்ற பெண் விதவைகள், அது போன்ற பெண் நீச்ச பெண் தொடர்போடு இருக்கிறார். நீச்சனுடைய வீட்டிலும் அந்த சுக்கிரன் இருப்பதும் ஒரு வகையில் காரணம். அதனால் அவர் நீச்ச பெண் தொடர்பு, பெண் சுகம் கிடைக்கிறது. குடும்பம் ஏன் அமையவில்லை இவருக்கு என்றால், குடும்பாதிபதி, திருமணம் என்றால் அது குடும்ப வாழ்க்கை. குடும்பாதிபதி செவ்வாய், குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், நீச்ச செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய எதிரி நீச்ச செவ்வாய். எந்த ஒரு சுபத்துவமும் இல்லாமல் இங்கு அமர்ந்து பாவத்துவமாக இருக்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதி குடும்பாதிபதி ஆன சந்திரன் அந்த வீட்டுக்கு 8இல் மறைந்து அவரும் கிரகண தோஷத்தில் இருக்கிறார். வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தாலும் இங்க கேதுவோடு இணைந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறார். அவரும் கெட்டுவிட்டார். குடும்பாதிபதி கெட்டுவிட்டார். குடும்பஸ்தானத்திலும் செவ்வாய். பிறகு ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பாதிபதியாக வரக்கூடிய குருவும் இங்கு அந்த வீட்டுக்கு ஆறில் மறைந்து அவரும் இங்கு ராகுவோடு கெட்டுவிட்டார். எனவே குடும்பஸ்தானம் முழுவதுமாக பாதிப்படைந்திருக்கிறது. இதனாலே தான் இவருக்கு வந்து திருமணம் வந்து ஆகாமல், குடும்ப வாழ்க்கை அமையாமல், குழந்தையும் பிறக்கக்கூடாது என்றது இவருடைய ஜாதக விதி. அதே போன்று குடும்ப வாழ்க்கை அமையக்கூடாது என்பது இவருடைய ஜாதக விதி. அதனாலே இவருக்கு திருமணத்தை நேரடியாக கிரகம் கொடுக்காமல் இவருக்கு மறைமுகமான ஒரு நீச்ச பெண் தொடர்பை மட்டும் இந்த சுக்கிரன் வந்து சனியுடைய அந்த தொடர்பில் இருப்பதால் நீச்ச பெண் தொடர்பை கொடுத்து கொண்டு பெண் சுகத்தை மட்டும் மறைமுகமாக சமூகம் ஏற்றுக்கொள்ளாத வகையில் அளவு அவருக்கு கிடைக்க வைக்கிறது. இதுதான் காரணம் இவருடைய ஜாதக அமைப்பு. இவருக்கு திருமணம் ஆகாததற்கு காரணம் குழந்தை பிறக்காமல் இருக்க வேண்டியது ஒன்று, குடும்பஸ்தானம் எல்லாமே முழுவதுமாக குடும்பஸ்தானாதிபதி எல்லாம் கெட்டுவிட்டார்கள். அதனால் குடும்ப வாழ்க்கை இல்லை, குழந்தை இல்லை. இதனாலேயே திருமணம் நடைபெறவில்லை. சுகம் கிடைப்பதற்கு இந்த சுக்கிரன் மட்டும் காரணம். சுக்கிரனும் இந்த ஏழாம் வீடும் கெடாமல் இருப்பதற்கு மட்டும் காரணம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் திருமணம் ஆகாமல் வாழ்நாள் முழுவதும் குடும்ப வாழ்க்கை அமையாமல் குழந்தையும் பிறக்காமல் பெண் சுகம் மட்டும் ஒரு முறையற்ற வழியில் பெண் சுகம் நீச்ச பெண்ணோடு பெண் சுகம் கிடைக்கும் ஜாதகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.